இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொங்கல் விழா. அழகு கோலங்கள் அணிவகுக்கும், ஆதவன் துதித்து புவி வணங்கும், இஞ்சி மஞ்சள் கொத்தாய் மணக்கும், ஈர்க்குகள் தோரண அழகூட்டும், உழவர் போற்றி ஊர் மகிழும், ஊரே திருவிழா களை கட்டும், எங்கும் பொங்கலோ பொங்கல் ஒளி முழங்கும், ஏரின் அருமை பார் புகழும், ஐந்திணை நிலமும் மகிழ்வாகும், ஒருங்கு பண் கலைகள் அரங்கேறும், ஓடும் காளைகள் வீரம் அளக்கும், அவ்வியம் நீங்கி உளங்கள் புதிதாகும். இஃது பொங்கல் விழாவின் சிறப்பாகும். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.